விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், சுக்கிர பெயர்ச்சி 15/6/2024 முதல் 7/7/2024 வரை நடைபெறும் sukra peyarchi, அதாவது காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாம் வீடான மிதுனத்தில் இடம்பெயரும் சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி நேயர்களே, இந்த அன்பும் பண்பும் நிறைந்தவர் அல்லவா நீங்கள். மனதிற்கு இதமான சுமையான சுகைகள்லாம் கொடுத்துருக்காங்க. இருக்கட்டும், நாங்கள் வனனே சொல்ல. இரவு தூக்கம் இல்லாமல் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு இது ஒரு இன்பம் தரக்கூடிய நிகழ்வு என்று தான் சொல்லுவோம் ஒரே வார்த்தை. ஏன்னா 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் நம்ம ரெண்டாம் அதிபதியை 10ஆம் இடத்துல வந்தாலே நம்ம வீடாகட்டும் தொழிலாகட்டும் எல்லாமே சிறப்பினை தரக்கூடிய காலங்களாக அமையப்போகுது. அவர் 9ஆம் அதிபதியும் கூட பார்த்துங்கோ, அவர் 9ஆம் அதிபதி என்று சொல்ல 2க்கும் 9க்கும் உடையவர் அல்லவா சுக்கிர பகவான் உங்களுக்கு. அதனால தாங்க சுக்கிர பெயர்ச்சி ரொம்ப முன்னெடுத்து தனிப்பட்ட முறையில் சொல்கிறது. ஐயா குரு பெயர்ச்சியாகட்டும் எல்லாமே இதிலையும் சேர்ந்து வருகிறது. இந்த சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடிய பலாபலங்கள் நல்ல அமைப்பினை தருப்பது. மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலங்களை விட இது அழுத்தம் அதிகமாக கொடுத்து நல்ல முன்னேற்றத்தையும் தனிப்பட்ட முறையில் ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய கிரகமாக இந்த சுக்கிர பகவானுடைய வளர்ச்சி, அதான் அசுரகுரு என்று சொல்கிறோமில்லை, அசுர வளர்ச்சி என்று சொல்கிறோமில்லை, அந்த அசுர வளர்ச்சி பெறக்கூடிய காலங்களாக நாம் தொழிலில் இது வரைக்கும் இருந்து வந்த தேங்கி வந்த பிரச்சனை, பூர்வ புண்ணிய அதாவது சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய காலங்களாக ஏதோ ஒரு நம்மளுக்கு தேக்கத்திலே இருக்குதுங்க, ரொம்ப நாளாக தேங்கி இருக்குது. அது எதுவுமே நம்மளுக்கு எந்த ஜீவனமும் செய்ய முடியல, அதை விற்றோ நம்ம எதையுமே செயல்பாடு செய்ய முடியலன்னு அப்படின்றவங்களுக்கு இந்த காலம் ஒரு உகந்த காலமாக அமையப்போகுது. 15/6/2024 முதல் 7/7/2024 வரைக்கும் சுக்கிர பகவான், அதாவது ரெண்டாம் இடம் காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடம் என்று சொல்ல கம்யூனிகேஷன், நம்ம சொந்த வீட்டுக்கு அவரே தான் அதிபதி. புதனோட நட்பு வீட்டில் அமர்ந்திருந்து உங்களுக்கு ஜீவனம் என்று சொல்லக்கூடிய கர்மா கர்ம என்று சொல்லக்கூடிய இடத்துல புதனோடு சேர்ந்து தான் இருக்கார். அவரும் இருக்கார், அவர் வீட்லேயும் இவர் அமர்ந்திருக்கார். ஏன்னா நட்புக்கு அதிபதி அவர் தான், நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி அவர் தான். அதனால் இது வரைக்கும் இல்லாத தொழிலில் இருந்து வந்த பிரச்சனை, ப்ரொமோஷனே இல்லைங்க எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு ப்ரொமோஷன் தரக்கூடிய காலங்களாக கன்னிராசிக்கு வரப்போகுது. வேலையில் இடமாற்றம் செய்யக்கூடிய காலங்கள், கண்டிப்பாக இடமாற்றம் கிடைக்கும் ஐயா. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நல்ல அமைப்பினை பெறப்போகுது. கன்னிராசிக்கு இது ஒரு நல்ல ஒரு குட் டைம். திருமணம் சார்ந்த விஷயத்திலே நம்மளுக்கு இது ஒரு நல்ல ஒரு அமைப்பையா. இதெல்லாம் நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கணும். இந்த காலமெல்லாம் இனிமையான காலம் என்று தான் சொல்லுவேன். இது மேலே கன்னிராசிக்கு குட் டைம் ஸ்டார்ட் now அப்படி தான் சொல்லுவேன் ஒரே வார்த்தை.
இனிமேல் நம்மளுக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது என்று தான் சொல்லணும். ஒரே வார்த்தை, இனிமேல் நாம் நன்றாக இருக்கத்தான் போகிறோம், நல்லது தான் நம்மளுக்கு நடக்கப் போகிறது என்று எடுத்துக்கணும். முதல்ல யா தீவினைகள் தீவினைகள் என்று சொல்லக்கூடாது. முதல்ல தப்பு. எதை வேண்டுகிறோமோ அதை தான் கொடுப்பான். எனக்கு நல்லதே நடக்காது, நல்லதே நான் சும்மா கிடக்கு. எதையும் நாம் செய்தால் மட்டுமே தான் அதுக்கு ஒரு விடிவு கிடைக்கும். இறைவனே எல்லாத்தையும் செய்ய மாட்டான், வழி மட்டுமே காட்டுவான், அந்த எண்ணத்தை கொடுப்பான். அந்த எண்ணமே தான் இறைவனே. நாம் எடுத்து செய்யுங்க, அந்த வேலையை செய்யுங்கன்னு சொல்கிறான்ல, அதுதான் இறைவனே. தொழிலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் விலகப் போதுங்க. இது வரைக்கும் தொழிலோ தொழில் சார்ந்த விஷயத்தில் நம்மளுக்கு தடையாக இருந்திருந்தால் அந்த தடையெல்லாம் உடைச்சி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க. நம்ம குடும்பத்துலேயோ குடும்பம் சார்ந்த விஷயத்துலையும் சரி, நம்மளை ஒர்க்கர்ஸ் கூட சொல்கிறோம். நம்ம ஒர்க்கர் கூட கன்னிராசிக்கார கம்பெனிங்கெலாம் திறந்துட்டு ஆளே ஒர்க் பண்ணல, சரியாக வரல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு வேலையில் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம். இது வரைக்கும் இடம் பெயர்ச்சி நாம் கேட்டிருப்போம். நம்ம முருகா டிரான்ஸ்ஃபர் கிட்ட இருந்தால் கொடுத்துருங்க அப்படின்னா இப்போ அந்த அமைப்பெல்லாம் நம்மளுக்கு தேடி வருது ஐயா. நல்ல ஒரு அமைப்பு என்று தான் சொல்லுவோம். சுக்கிரன் நம்மளுக்கு நல்ல அமைப்பு. தொழிலோ தொழில் சார்ந்த விஷயத்திலோ நாம் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள், மார்க்கெட்டிங் சரியாகவே பண்ண முடியலைங்க, ஒரு விளம்பரமே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலம் உகந்த காலமாக அமைஞ்சு நாம் மார்க்கெட்டிங்கை டிவிலையோ வீடியோலையோ யூடியூப் சேனல்லையோ அல்லது ஃபேஸ்புக்லேயோ கொடுத்து நம்ம அந்த தொழிலை விருத்தி பண்ண போகிறோம். இப்போ அந்த ஐடியாலாம் நம்ம முன்னெடுத்துருவோம். ஏன்பா இப்படியே நிற்குது, ஒரு தொழிலே நம்ம ஆரம்பித்து சும்மா தான் நின்று கிடக்குது, எதுவுமே விளம்பரமே காணுமே. அந்த தொழிலுக்கு தேவையான அளவுக்கு விளம்பரங்கள் செய்யக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். ஆமாங்க, நம்ம செய்ய போகிறோம். ஒவ்வொரு வேலையை முன்னெடுத்து செய்கிறோன்னா அந்த வேலைக்கு விளம்பரங்கள் இருக்கணும். தேவையான அளவுக்கு நாம் கலைத்துறை சார்ந்த விஷயத்தில் நாம் முன்னெடுக்கும் போது சீக்கிரமாக சென்று செடையும். இந்த பிரம்மாண்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ராகவனுடைய நட்சத்திரம் தொடுறாரு. வேலை சார்ந்த விஷயத்தில் நாம் முன்னெடுத்து பெரிய விளம்பரம் செய்யக்கூடிய அமைப்பும் நாம் யாருன்னு வெளியே காட்டக்கூடிய அமைப்பாகவும் இந்த கன்னிராசிக்கு அமைப்பு. வேலையில் இருந்து வந்த பிரச்சனை விலகப் போகுது ஐயா. முதல்ல வார்த்தை அதான் சொல்லணும். இது வரைக்கும் வேலை ஆட்கள் வரலைங்க அப்படி இப்படின்னு தான் இதுமாரி வேலை ஆட்கள் வந்து சேரவோ. நல்ல அந்த கலைத்துறையில் ஒர்க் பண்ணுறவங்க கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலங்கள் ஐயா. பாட்டு பாரத்தாகட்டும், இசையமைப்பாளர்களாகட்டும், அந்த இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த கலை நயம் என்று சொல்லக்கூடிய ஸ்பீச்சு, இந்த பேச்சில் எல்லாத்தையும் மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க எல்லாமே மொத்தமே அவங்க தான். இந்த ரியல் எஸ்டேட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு ஆதாயமான காலங்கள். இந்த கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனையை விலகக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். திடீர்னு பார்த்தா செல்வங்கள் சேரும். வேலையில் ஒரு நல்ல அமைப்புங்க. இந்த முறை நல்ல ஒரு அமைப்பு தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கன்னிராசிக்காரன் இனிமேல் ஒவ்வொரு நாளும் இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும், நாலாம் இடம் இந்த வரைக்கும் உடல் உபாதைகள் எதனா பிரச்சனைகள் இருந்தால் அந்த உடல் பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப் போகிறது.
நல்ல சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. இது வரைக்கும் நிலவளம் சேர்க்கை வரவில்லை, எனக்கு எதுவுமே இல்லைன்னா சின்னதாக ஒரு எவிடன்ஸோ நம்மளுக்கு என்ன சின்னதாக ஒரு கால் கிரவுண்டோ அரை கிரவுண்டோ வாங்கி தான் போட தான் போகிறோம். அதை சும்மா ரொம்ப நாளாக வச்சுட்ருக்கோம். அந்த பணத்தை வச்சு தான் நம்மளுக்கு ஒரு நாள் பயமாக இருக்குது. பேங்க்கில் போட்டாலும் செலவு பண்ணி போகிறோம் எடுத்து எடுத்து. அப்படின்னா எதனா ஒரு நிலமோ நிலம் சார்ந்த விஷயத்திலோ நாம் கையெடுக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். கன்னிராசிக்கு இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகி நாம் ஒற்றுமையோடு வாழலாம், நாமும் தொழில் செய்யலுவோம், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சுயமாக ஒரு கடையோ பிஸ்னஸோ எதனா தொடங்கலாம். அந்த அமைப்பினை தரப்போகுது. சும்மாவே இருக்கக்கூடாது, எதனா ஒரு வேலை செஞ்சு 10 ரூபா சம்பாதிக்கணும். இந்த அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி தரும். கிரகங்கள் கொடுக்கக்கூடிய நவ கிரகங்கள் என்ன கொடுக்குதோ அதை சேர்த்து தான் நாமும் பயில் பண்ணுறோம். ஒவ்வொரு நாளும் என்னென்ன திங்க் பண்ணுறோமோ அவங்க கொடுத்துட்றாங்க. நம்மளை அமிச்சது என்னென்ன எழுதி வச்சுட்டு தான் அமைச்சிருக்கான். நம்மளை இந்த பூமியில் நம்மளை வந்து எழுதி வச்சுட்டு தான் அமைச்சிருக்கான். அந்த அமைப்பு இனிமேல் கன்னி ராசிக்கு இது ஒரு உகந்த காலம் என்று தான் சொல்லுவேன். எல்லாமே நன்றாக இருக்க போகிறீங்க ஐயா. நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கன்னி ராசி இனிமேல் நல்ல ஒரு அமைப்பு தான். சுற்றும், அதாவது எப்படி சொல்லணும்னா, இது வரைக்கும் திருமண தோஷங்கள் இருந்து வந்தவர்கள், திருமண தடை என்று சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தோஷங்கள் விலகப் போகுது. இந்த 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் அமர்ந்து அந்த தோஷங்கள்லாம் எல்லாத்தையும் நீக்கிட்டு உங்களுக்கு சுகம் கிடைக்கக்கூடிய காலங்களாக அமையப்போகுது. அவருடைய பார்வை எங்கே 4ஆம் இடத்துல பதியும் போது சுகம் கிடைக்க போகுதுங்க ஐயா. வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம், வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய பாக்கியம் அவரால் தான் கொடுக்க முடியும். ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறோன்னா அதுக்கு சுக்கிர பகவான் இருந்தால் மட்டும்தான். செவ்வாய் சுக்கிரன் நன்றாக இருக்கணும் அவங்களுக்கு. அது இருந்தால்தான் நம்மளுக்கு முன்னெடுத்து நடத்தி பெரிய லெவலில் நாம் பண்ண முடியும். ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு செய்கிறாங்களுக்கு சுக்கிரன் செவ்வாய் கண்டிப்பாக, சனி செவ்வாய் சுக்கிரன் 3 பேரும் நல்ல வலிமையாக இருக்க வேண்டும். உங்களை பொறுத்த வரைக்கும் 2ஆம் அதிபதி அவரே தான், 9ஆம் அதிபதி அவரே தான். அதனால் அவரே 10ஆம் இடத்துக்கு செல்லும் பொழுது உங்கள் பூர்வ புண்ணியம் இதுவரைக்கும் ஏற்பட்டு வந்த தந்தையாரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகப்போது, பூர்வ புண்ணிய சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய காலங்களாகும், அதை முன்னெடுத்து வாங்கக்கூடிய காலங்களாகும். நாமளே அதை வாங்கிட்டா என்ன, எல்லாருக்கும் கொடுக்கறது மற்றவங்களுக்கு கொடுக்கறது நாமளே வாங்கி போட்டால் என்ன, அது இருக்கட்டும், ஒரு நம்ம குழந்தைங்களுக்கு தான் ஆகுது அப்படின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஒரு எண்ணங்களை உருவாக்கி அதுக்கான செயல் திட்டங்களை உருவாக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். 10 என்பது ஜீவனம் என்று சொல்கிறோம் இல்லை, கர்மா உடல் என்று சொல்லக்கூடிய அமைப்பு எல்லாமே 10 தான். நாம் வாழ்கின்ற வாழ்க்கையே 10 தான் முடியும். அந்த 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் அந்த 0 எடுத்துட்டால் 1 என்ற திருப்பி பழைய நிலைமை 1ஆம் இடத்துல வந்துடும். தலைமை பொறுப்பு ஏற்று நடத்துறதுக்கு அறம் சார்ந்த விஷயம் எல்லாமே 10ல் கொடுத்துருக்கான். எல்லாமே நல்லா இருக்குது ஐயா. இந்த இடத்துல சுக்கிர பகவான் இடம்பெயரும் பொழுது உங்கள் ஜீவனம், அந்த உடலில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகும்.
அதுக்காக செலவீனங்கள் நாம் இது வரைக்கும் செலவு பண்ணிக்கிறோங்க, நோய் நொடிக்காக செலவு பண்ணிகிட்ருக்கோன்னா அந்த நோயை கட்டுக்குள் வரா மாதிரி இந்த பாக்கியம் எடுத்துக்க போகிறோம். மருந்து எதனா மாத்திரையோ எடுத்துக்கணும், இல்லை வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியமும் அந்த இடத்துல செல்லும் போது நாம் அந்த மன நிறைவோடு காணக்கூடிய காலங்களாகும். கணவன் மனைவிக்குள் இருந்த வந்த கருத்து வேறுபாடுகள் விலகிறதுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலம். தொழிலில் ஏற்பட்ட, முக்கியமாக தொழில் தாங்க, தொழிலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் விலக போகுது. நம்மளுக்கு தடையாக தடையாக இருந்த பிரச்சனையெல்லாம் விலகி ஸ்மூத்னஸ். இது வரைக்கும் வேலையே வேலையே இல்லைங்க அப்படின்றவங்களுக்கு இந்த வேலை சார்ந்த விஷயத்தில் நல்லா முன்னெடுத்து ஒரு பெரிய அமைப்பை ஏற்படுத்தி ஸ்டார்ட் பண்ணி விட்டுருவார். அவங்கவுங்க கிரகங்கள் வருதுன்னா அவங்க ஸ்டார்ட் பண்ணி விடுவாங்க. இதுதான் தொழில் சார்ந்து வந்த பிரச்சனைகள். வேலையோ நாம் சுய தொழிலே செய்யலைன்னா சுய தொழில் செய்யக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார். வேலையே இல்லைங்கன்றவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பிட்டிங் வேலை கொடுத்து அடுத்த அடிஷ்னல் பிஸ்னஸில் நம்ம சம்பாதிக்கக்கூடிய காலமாக இந்த காலத்தை ஏற்படுத்தி தருவார். நல்ல அமைப்புங்க. சுக்கிரன் உங்களுக்கு 10ஆம் இடத்தில் செல்லும் பொழுதெல்லாம் நல்ல அமைப்போடவும் செயல் திட்டத்தை உருவாக்கக்கூடிய காலங்களாகவும், மனதில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய காலம், உடலில் இருந்து வந்த பிரச்சனையை தீர்க்க, வண்டி வாகனத்தில் ஏற்பட்ட பழுதுகள் நீங்கக்கூடிய காலங்களாகவும். ஐயா நான் பெரிய வாகனங்கள் வச்சுட்ருக்கேன், அதெல்லாம் பழுதாயிட்டு, இதெல்லாம் செலவீனங்கள் செய்து எல்லாத்தையும் முடிச்சிருவீங்க. நம்ம தொழிலில் வண்டி வாகனம் போக்குவரத்து வச்சுருக்கவங்களுக்குலாம், கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஆஃபரான காலங்கள். வேலை அமைப்பு டைட்டாக இருக்கும். வேலை சார்ந்த விஷயம் நம்மளாலே செய்ய முடியாது, அந்த அளவுக்குலாம் டைட்டாக கொடுக்க போகிறார். வாகனங்கள்லாம் நல்ல டைமிங்கில் கொடுத்து உங்களுக்கு ஓட வச்சு எல்லா விதமான வாகனங்களும் நன்றாக ஒர்க் பண்ணி உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப் போகிறது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க, அதாவது வெள்ளிக்கிழமை தோறும் 6 to 7 சுக்கிர ஓரையை பயன்படுத்தி வாருங்கள். சுக்கிர ஓரையில் நம்ம குலதெய்வத்தையும் திருமகளையும், நினைத்து பசுக்களுக்கு தானத்தை கொடுத்து, அதாவது பசுக்களுக்கோ பசுவை தானத்தையாக கோயிலுக்கு கொடுத்தா ஒன்றும் பெரிய புண்ணியம். நாம் பசுமாடு வச்சுட்ருக்கோம், கோயிலுக்கு எடுத்துமே தானத்தை கொடுத்துட்டோம்னா எவ்விதமான தோஷங்கள், பித்ரு தோஷம், எல்லா தோஷங்களையும் நீக்கிறதுக்கு அந்த பசுதானம் தான். ஒரு மனுஷன் பசுதானம் செய்து விட்டால் அது புண்ணியங்கள் எல்லாமே நம்ம முன்னோர்கள் செய்த பாவங்கள், 27 தலைமுறை செய்த பாவங்கள் நீக்கக்கூடியதாகும். ஏன்னா அந்த இறைவனோட அந்த பால் எல்லாமே இறைவனுக்கு போய் சேரும் பொழுதெல்லாம் அந்த எல்லாமே நன்றாக இருக்கும் போது உங்கள் தோஷங்கள் எல்லாம் தினமும் நிவர்த்தி அடைஞ்சிடும். அந்த பசுவுக்கு தானங்கள் என்று சொல்லக்கூடிய உணவு கொடுக்குறதோ, பழம் கொடுக்குறதோ, பால் கொடுக்கறது, இந்த மாதிரி உணவுகளை கொடுக்கும் பொழுதெல்லாம் நம்மளுடைய தோஷங்கள் நிவர்த்தி செய்து பசு கோமியத்தை வீட்டில் அன்றைக்கி தெளிச்சுட்டு, வெள்ளிக்கிழமை தெளிச்சுட்டு 6 to 7 திருமகளை விளக்கேற்றி விட்டுட்டு நம்ம வீட்டில் மகாலட்சுமி ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய நம 108 முறை சொல்லி வாங்க. 6 to 7 உக்காஞ்சி அது வரைக்கும் விளக்கேற்றிட்டு உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட கடன் பிரச்சனையாகட்டும், துன்பமாகட்டும் எல்லாமே விலகி பெரிய முன்னேற்றத்தையும் நல்ல அமைப்பை தரக்கூடிய காலங்களாகவும் இந்த பரிகாரம் பெரிய பரிகாரமே கிடையாது. இது பூஜை புரஸ்காரம் சாதாரணமாக செய்யறது. இந்த வெள்ளிக்கிழமை நம்ம டைமிங் எடுத்துக்கணும், சுக்கிர ஓரை எடுத்துக்கணும், நல்ல ஒரு அமைப்போடு செயல்படுத்தி பாருங்கள். உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.